ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யா இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கொய்யா பழத்தை பற்றி நமக்கு தெரியும், ஆனால் கொய்யா இலையை பற்றி தெரியுமானா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த கொய்யா இலை டீயை நம்ம குடித்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட நோயும் வந்து நம்மளை விட்டு ஓடிருங்க. இந்த இலையை வந்து அரைச்சி முகத்தில் தேய்ச்சா கூட முகத்தில் உள்ள பருக்கள் மாயமாக மறைஞ்சிரும். இந்த இலையை வந்து கஷாயமாக காய்ச்சி குடிச்சிங்க அப்படின்னா அற்புதமான மருத்துவ பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஆயுர்வேதத்தில் இந்த கொய்யா பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை ஏழைகளுடைய ஆப்பிள் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. கொய்யா பழத்தையும் அதனுடைய இலையையும் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து வீடியோ பார்க்க போகிறோம். கொய்யா பழம் ஒரு சில பழம் சிவப்பாக இருக்கும், ஒரு சில பழம் வெள்ளையாக இருக்கும். கொய்யாப்பழம் இலையில் பண்ணுற டீ வந்து நம்ம உடம்புல ரொம்பவே வந்து மாற்றங்களை உண்டு பண்ணும். அதாவது உடம்பை வந்து நல்லாவே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து கொய்யா இலை டீ ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கொய்யா இலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறையவே இருக்குது. கொய்யா பழத்தில் ஒமேகா 3 மினரல்ஸ் இருக்குது. இது நம்ம ஜீரண மண்டலத்தை பார்த்தீங்கன்னா தூண்டிவிடும். ஒரு ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற விட்டமின் சியை விட கொய்யா பழத்தில் 3 மடங்கு அதிகமாக வந்து உங்களுக்கு மினரல்ஸ் கால்சியம் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொய்யா பழத்தில் டீயை வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நம்ம உடம்புல பிளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த பழம் வந்து ஒரு திவ்ய வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கொய்யா பழம் இது வந்து கொய்யா இலையில சொல்லியிருந்தேன். நம்ம கொய்யா பழத்தை வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொய்யா இலை டீ வந்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, உங்கள் உடம்புல நல்லாவே வந்து மாற்றங்கள் தெரியும். ஒரு 5 கொய்யா இலையை எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி இலையில 2 டம்ளர் தண்ணியில் இந்த ஒரு 5 இலையை போட்டு நல்லா கொதிக்க விடுங்கங்க. நல்லா வத்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இந்த இலையில் உள்ள மருத்துவ குணங்கள்லாம் தண்ணியில் இறங்குனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் டீ குடிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு சுகர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைனா வந்து தேன் அந்த மாதிரி கலந்துக்கலாம். சுகர் உள்ளவங்க அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த கொதிக்க வச்ச தண்ணி மட்டுமே குடிங்க. நம்ம உடம்புல ஆரோக்கியமான நன்மைகள் வந்து நிறையவே வந்து நடக்கும் இதை குடிக்கிறதுனால. அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறையுதுங்க. நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகப்படுத்துகிற குணம் வந்து இந்த கொய்யா இலையில் இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படுகின்ற வயிற்று வலியை குறைக்கவும் இந்த கொய்யா இலை டீ ரொம்பவே வந்து அற்புதமாக வேலை செய்யுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜீரண மண்டலத்தை துரிதப்படுத்தும். எந்த அளவுக்கு நம்ம கொய்யா பழம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஜீரண மண்டலம் சுத்தமாக இருக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதில் கலோரிஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால பசியும் வந்து உங்களுக்கு குறைக்கும். ரொம்ப நேரத்துக்கு பசியே வந்து எடுக்காதுங்க.
கேன்சர் செல்களையும் இந்த கொய்யா இலை வந்து உங்களுக்கு அழிக்குது. இதை வந்து கொய்யா இலை டீ வந்து ரொம்பவே ஆரோக்கியமான நன்மைகள் வந்து கொண்டதுங்க. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பருக்கள் மற்றும் கரும்புள்ளி வந்து முகத்துலலாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த கொய்யா இலையை டீ போட்டு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா சருமம் வந்து பளபளப்பாக எப்போதுமே வந்து ஒரு ஒரு வசீகர தன்மையோடு இருக்குங்க. முகத்தில் அந்த கரும்புள்ளிகளுமே வரவே வராது. இந்த கொய்யா இலை பார்த்திங்கன்னா நல்லா கழுவி பேஸ்ட் மாதிரி அரைச்சி முகத்தில் தேய்ச்சிட்டு வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. முகம் வந்து எப்போதும் நல்லா பொலிவாக இருக்கும். இதில் பொட்டாசியம், ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி 1 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறணுங்க. அப்புறமா வந்து முகத்தை வந்து ஒரு ஜில் தண்ணியில், குளிர்ந்த தண்ணியில் வந்து கழுவிடுங்க. இந்த மாதிரி 2 நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். அழகான சௌகரியமான முகம் கிடைக்கும். இந்த கொய்யா இலை சாப்பிட்றதுனால பற்களுக்கும் வாய்க்கும் ரொம்பவே நல்லதுங்க. வாய்ப்புண் உள்ளவங்க வந்து இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே குணமாயிரும். இந்த கொய்யா இலைக்குமே வந்து ரொம்பவே வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. யாரெல்லாம் சாப்பிட்ட உணவு ஜீரணம் ஆகாமல் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு கொய்யா இலை டீ ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வாய் துர்நாற்றம், சொத்தை பல், பல்வலி இந்த மாதிரிக்கும் வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை, ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த கொய்யா இலை டீங்க. அதிக உடல் எடையால் கஷ்டப்படுறவங்களும் இந்த கொய்யா பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். கொய்யா பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா பசியே எடுக்காது. இதனால் உடல் எடை எளிதாக குறைக்கலாம். இந்த கொய்யா இலை டீ நம்ம உடம்புல உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றுது. அதனால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரவே வராது. கொய்யா இலை டீ குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொய்யா இலையில் வந்து நிறைய மருத்துவ தன்மைகள், மருத்துவ நன்மைகள் நம்ம உடலுக்கு வந்து ஏற்படுது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.